இப்போ ஜனங்களை ரொம்ப விரும்ப தொடங்கி இருக்கிறாங்க. ஒரு பீரியட்ல ஒரு மாயையான ஆராதனை ஒன்று உருவாக போகுது. ஒரு சிலர் கேட்கலாம், இது நல்லது தானுங்க, இந்த மாதிரி ஒரு பேண்டமிக் டைம்ல நீங்க அங்கே போய் ஜனங்க பாதிக்கப்படுறதை விட இப்படி நீங்க இருக்கிறது நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சபை கூடி வருவதை விட்டுவிடக்கூடாது அப்படின்னு பவுல் எழுதுறார். ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்தார். அதாவது சபைனா உடனே கட்டடத்தை நான் சொல்லவில்லை, கூடி ஆராதித்தல், ஒருவருக்காக ஒருவர் கம்யூனிட்டி எடுக்கும்போது காத்திருங்கள்னு இருக்கு. இந்த அநேகருடைய ஸ்தோத்திரம் கூடி ஆராதிக்கும் போதுதான் சபையினுடைய பலம் பெருகும். அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும். இப்ப இந்த கூடி வருதல் அப்படிங்கிறத முழுவதுமாக உடைக்கப்படுது. எல்லா பக்கமும் தனியா நின்று ஆராதிச்சாலே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், மாயையான சாட்டிஸ்ஃபேக்ஷன் உருவாக தொடங்கிருச்சு. வீட்டிலேயே ஆராதனை நம்ம தனியாக பண்றோம், குடும்பத்தோட உட்காந்து நம்ம குடும்பமாக சேர்ந்து பண்ணால் அதுக்கு பேர் குடும்ப ஜெபம், அது தப்பே கிடையாது. ஒரு பேண்டமிக் டைமில் வேற வழி இல்லை, நம்ம பண்ணோம், வெளியே போக முடியாது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தொய்ந்து போகக்கூடாது என்பதற்காக நாம் அதை என்கரேஜ் பண்ணோம். ஆனால் கூடி ஆராதிக்கிறது கர்த்தர் நியமித்தது. ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வச்சு எப்படி அவங்க சபையை அன்னைக்கு தேவாலயத்தை கட்டினாங்களோ அதே மாதிரி அவருக்குள் இசைவாய் நாம் கட்டப்பட்டிருக்கிறோம்னு இருக்கு. ஸோ அது கூடி வந்து ஆராதித்தல் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ சபை திறந்த காலத்தில் கூட அநேக விசுவாசிகள் சபைக்கு வருவதில்லை, அவங்க ஆன்லைன்லேயே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மெட்டாவர்ஸ் அதுக்கு அடுத்த லெவல், சபையே வந்து கற்பனை உலகத்துக்கு போகுது. இந்த கற்பனை உலகத்துக்குள்ள இருந்துகிட்டு அவங்க கற்பனையாக கர்த்தரை ஆராதிக்கிறாங்க. இதோடைய முடிவு மாயையில போய் முடிய போகுது. இதுக்காக நம்ம அதிகமாக ஜெபம் பண்ணோம். இது வந்து ஒரு ட்ராப், சாத்தானுடைய ட்ராப் மாதிரி. அதாவது இல்லாத ஒரு விஷயத்தை, விர்ச்சுவல் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறது போல காட்டுறது. நான் எப்பவும் சொல்லுவேன், என்னதான் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் உங்கள் மகனையோ மகளையோ நீங்கள் எதை பார்த்தாலும் கூட நேரில் பார்க்குற சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரவே வராது. அது உணர்வு, அந்த உணர்வு அப்போ தான் வரும். ஆனால் நீங்கள் வெறும் இமேஜாக பார்த்தா உணர்ச்சி வரும், ஐயோ பையனை பார்த்துட்டோன்னு ஒரு சந்தோஷம், கண்ணீர் எல்லாம் வரும். ஆனால் நேரில் பார்க்குற அந்த இது இப்போ கடைசி காலத்தில் எல்லா ஃபியூனரல், தாய் தகப்பனுடைய ஃபியூனரலையே அவங்க வீடியோவில் பார்த்துடுறாங்க, ஆன்லைனில் பார்த்துடுறாங்க. கேட்டால் சொல்கிறாங்க வர முடியாத சுச்சுவேஷன். ஒரு காலத்தில் இந்த பையன் வர வரைக்கும் மகள் வர வரைக்கும் அந்த பாடியை வச்சுட்டு காத்திருப்பாங்க. அது ஒரு காலம் போய் இன்னைக்கு வர முடியாது, நீங்கள் நடத்துக்க நாங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துக்கிறோம், பேண்டமிக் டைம் ஓகே வர முடியல. ஆனால் இப்போது நிறைய பேர் வர்றதுக்கு விரும்பலை. உலகம் அன்பு தணிந்து போகிற இடத்துக்கு போய்கிட்டே இருக்குது. இந்த மெட்டாவர்ஸ் அதுக்கு அடுத்த லெவலை உருவாக்கி கொடுக்குது. இப்போது இது ஒரு மிக முக்கியமான ஆபத்தான கண்டிஷன் சபையை நோக்கி திரும்பி இருக்கிறாங்க.